அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழித்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜுவாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோத்யாத். யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் மே மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம். இந்த மே 7ஆம் தேதி அமாவாசை திதி வருகிறது. மே 23 பௌர்ணமி திதி வருகிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். மகர ராசி காலபுருஷனுக்கு 10வது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் தனது இன்னொரு வீடான கும்பத்தில் ஆட்சி பீடம் மூலத்திரிகோண வீட்டில் இருக்கிறார். 2ஆம் இடத்தில் இருக்கிறார். ராசிநாதன் நல்ல நிலையில் இருப்பது மிக மிக சிறப்பு. அது 2ஆம் இடம் நல்ல பண வரவு, பொருள் வரவு, குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை இருக்கும். உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது இந்த மே மாத கிரகங்கள். சனி பகவான் பார்த்தோம். இப்போ குரு பகவான் 4ஆம் இடத்துலேருந்து 5க்கு போயிட்டார். 5ஆம் இடத்துல குரு, 5ல் குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்போ 5ஆம் இடம் சூப்பரான இடம். பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு போய் 9ஆம் இடத்தை பார்க்க போகிறார், 11ஆம் இடத்தை பார்க்க போகிறார். அப்போ ரொம்ப சூப்பர் இல்லையா? அப்போது இந்த ராசி அன்பர்களுக்கு மற்ற கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படின்னா, உங்களுக்கு 3ஆம் இடத்துல ராகு சாதகமாக இருக்கார், உபஜயஸ்தானத்தில் இருக்கிறது சிறப்பு. அப்போது இந்த மே மாத கிரகங்கள் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு நல்லது செய்யுமா அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. நீங்கள் சாதிக்க போகிறீங்க, உச்சத்துக்கு போக போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். சரித்திரம் படைக்க போகிறீர்கள் இந்த மே மாதத்தில் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. எல்லா ராசிக்கும் ராசிநாதன் ராசிக்கு வந்தால் பொற்காலம் கொண்டாட்டம். ஆனால் இந்த மகர கும்ப ராசிகளுக்கு சனி பகவான் வந்தால் திண்டாட்டமும் இருக்குது. ஏன்னா நல்லது கொண்டாட்டமும் இருக்குது, திண்டாட்டமும் இருக்குது. ஏன்னா ஏழரை சனி, ஏழரை சனி சனி பகவான் பக்குவப்படுத்துவார். அவர் பொறுத்தவரையிலையும் மறுபடியும் இந்த இடத்துக்கு வரக்கு 27 வருஷம் ஆகுங்க. இருந்த போதிலும் உங்களுடைய நீண்ட நாள் எண்ணங்கள் அபிலாஷைகள் நிறைவேறும். ஏழரை சனி நடக்கிறதால சில நீங்கள் உழைப்பை நம்பக்கூடியவர்கள், அதனால் உண்மையாக உழைக்கக்கூடியவர்களுக்கு இந்த சனி பகவான் கிள்ளி கொடுக்க மாட்டார், கொட்டி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள், தலைக்கு வர்றது தலைப்பாயாட போகும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. குடும்பத்தில் மேன்மை இருக்கும், பொருளாதார மேன்மை இருக்கும், சுபீட்சங்கள் கிடைக்கப் போகிறது. இந்த மூணாம் இடத்து ராகு விபரீத ராஜயோகத்தை தருவார். எதை தொட்டாலும் சக்சஸ்ஸு, எங்கே போனாலும் சூப்பர். பொருளாதார ரீதியாக, தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமையை இந்த ராகு பகவான் ஏற்படுத்தி தருவார். ராகு இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் ஒன்றா கருத்து வேறுபாடு வரலாம். ஆனால் எடுக்கின்ற எந்த முயற்சியாக இருந்தாலும் அது மெனக்கெட்டு ஒரு பெரிய தீவிர முயற்சியில் இறங்கி நல்ல சாதனை புரியக்கூடிய காலகட்டமாக இது அமைகிறது. இந்த நாலாம் இடத்து அதிபதி செவ்வாய் மூணாம் இடத்துல இருக்கார். இந்த மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சொத்து விற்கணும்னு ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டுருப்பீங்க, வீடு விற்கணும்னு ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டுருப்பீங்க. அப்போ இந்த சொத்து பத்து விற்பதற்கான ஒரு மாதம் இந்த மே மாதம். தாராளமாக நீங்கள் முயற்சியில் இறங்கின்னு சொன்னீங்கன்னா இந்த மே மாதம் 31 நாளுக்குள்ளே உங்கள் சொத்து விற்கணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக விற்பனை ஆகும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாலாம் இடத்துல சுக்கிரனும் சூரியனும் இருக்கிறார்கள். சூரியன் 8 குடையவன் சனி பார்வையில் இருக்கார். சுக்கிரன் 5 குடையவன் 4ல் இருக்கார். பட் ஒரு திரிகோணாதிபதி ஒரு கேந்திரம் ஏறுவது சிறப்பு தான். முதல் 20 நாள் இருக்கார், அப்புறம் கடைசி 10 நாள் உங்களுக்கு தன்னுடைய வீடான ரிஷபத்திற்கு சென்று விடுகிறார் சுக்கிர பகவான். சுக்கிரனுடைய நிலை சிறப்பாக இருப்பதால் கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள், மியூசிக் வாசிப்பாளர்கள், மியூசிக் டைரக்டர், வாய்ப்பாட்டு பாடுறவங்க, பின்பாட்டு பாடுறவங்க, இவங்க எல்லோருக்குமே சிறப்பான காலகட்டம், சாதிக்கக்கூடிய ஒரு நிலை நேரம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். அஞ்சில குரு பூர்வ புண்ணியஸ்தானத்தினுடைய அடிப்படை இப்போ அது வலுவாக இருப்பதால், பூர்வ புண்ணியம் வலுவாக இருப்பதால் நீங்கள் என்னெல்லாம் நீங்கள் அனுபவிக்கணும்னு விதி இருக்கோ அதை இந்த காலகட்டம் இந்த மாதம் உங்களுக்கு தானாக நடந்துவிடும்.
சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களை பொறுத்தவரையிலையும் வழக்கறிஞர்களாக இருந்தாலும் சரி, ஆடிட்டர்கள், புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த ஆசிரியர் பெருமக்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு மறுமலர்ச்சியான ஒரு புரட்சிகரமான ஒரு காலகட்டம், சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமை கண்டிப்பாக ஏற்பட போகிறது என்று சொல்லலாம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்குமா அப்படின்னா, பூர்வீகத்தில் வீடு கட்டுவீங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க, குலதெய்வ வழிபாடு பண்ணுவீங்க, பிள்ளைகளுடைய வளர்ச்சி சிறப்பாக இருக்கும், அவங்க தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், அவங்களுடைய கல்வி உயர்கல்வி, அது உள்நாட்டு கல்வியாக இருந்தாலும் சரி வெளிநாட்டு கல்வியாக இருந்தாலும் சரி, மிக மிக சிறப்பாக அமையக்கூடிய காலகட்டம். இந்த குரு பார்வை உங்களுக்கு 9ஆம் இடத்தை குரு பார்க்க போது, 9ல் கேது இருந்து இது நாள் வரைக்கும் பிரச்சனைகளை சந்திச்சிருந்தீங்க. இப்போ 9ஆம் இடத்தில் கேது இருந்து குரு பார்க்க, குரு கேது காம்பினேஷன் கோடீஸ்வர யோகம். உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த டாக்டரேட் பண்ணுறீங்க இல்லையா, உயர்கல்வி பிஹெச்டிலாம் பண்ணுறீங்கல்ல, வெளிநாட்டில் போய் படிக்கிறீங்கள சில பேர், அதெல்லாம் ரொம்ப சக்ஸஸ் ஆகும் இந்த காலகட்டம். நீங்கள் நினச்சதை சாதிக்க முடியும். வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவங்க தாராளமாக போகலாம். உயர்கல்விக்காக போனாலும் சரி, உத்தியோகத்துக்காக போனாலும் சரி, இல்லை சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி, நீங்கள் எதற்காக சென்றாலும் அது பிரம்மாண்டமான ஒரு வரவேற்பை பெற்று சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமையை பெறப்போகிறீர்கள். அல்லது நீங்கள் சொந்த கோயில் குளங்களுக்காக ஆன்மீக தலம் இல்லை சுற்றுலா தலங்களுக்கு வெளிநாடு வெளியூர்னு போயிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்திவிடும். அதனால் ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கப் போகிறது. தந்தையால் அனுகூலங்கள், அதாவது இது நாள் வரைக்கும் போராடி ஜெயிச்சிங்களோ இல்லையோ போராடினீங்க, ஸ்ட்ரகிளிங் இருந்துச்சு. இனி உங்களுக்கு போராடவே தேவையில்லை. ஈஸிலி டு கெட், எதையும் பாக்கியமான ஒரு சூழல், எல்லாம் எது நடக்கணுமோ அது கண்டிப்பாக நடக்கும், தானாக நடக்கும். ஐயா தேடி போக தேவை, உங்களை தேடி அது வரும் அப்படின்னு சொல்லலாம். தந்தையால் நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்குது அப்படின்னு சொல்லணும். அப்போது இந்த சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் அபிவிருத்தியாகும். இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுங்கள். இல்லை தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்ஸ்டெண்ட் கூட பண்ணலாம், இல்லை வேறு தொழிலை கூட மாற்றிக்கிங்க. தொழில் சிறப்பாக செல்லக்கூடிய காலகட்டம். தொழிலை நம்பி கடன் வாங்கி போடலாம். ஏன்னா 11ஆம் இடத்தை குரு பார்க்க போகிறார். இப்போ எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, இரட்டிப்பு லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இது விளங்குகிறதால் அதாவது முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கூட நல்லது நடக்கும். மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் ஆதாயம் உண்டு. தொழிலில் இமாலய வளர்ச்சி, உத்தியோகத்தில் ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், தேவையான சலுகைகள், ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கி கௌரவிப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்படி மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த மே மாத கிரகங்கள் பல அற்புதங்களை நடத்தப் போகிறது. 15, 16, 17 ஆகிய தேதிகளில் சந்திராஷ்டமம் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருந்துக்குங்க. சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க, புதிய ப்ராஜெக்ட் அன்னைக்கு பண்ணாதீங்க. வழக்கமாக செய்யும் பணிகளை செய்து வாருங்கள். மற்றபடி பாருங்கள், பொருளாதார ரீதியாக சாதிக்க போகிறீங்க. வெளிநாடு போகணுன்னா தாராளமாக போங்க. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலகட்டம். அதுலேயும் குறிப்பாக இந்த சனி பகவான் உங்களுக்கு 4ஆம் இடத்தை பார்க்கிறார். தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவு எக்கச்சக்கமாக கொண்டாந்துடும். எச்சரிக்கையாக பண்ணுங்கள். மற்றபடி உங்களுக்கு பிபி சுகர் எகிற ஆரம்பிக்கும். விழிப்புணர்ச்சி தேவை. மற்றபடி உங்களுக்கு 8ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் தேவையில்லாத அசிங்கம் அவமானங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம். ரொம்ப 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 விழிப்புணர்ச்சியாக இருக்கணும். கடன் வாங்கினாலும் பார்த்து வாங்கணும். நம்மளால் கட்ட முடியுமா அப்படிங்கிறது. ஏன்னா 8ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் அசிங்கம் அவமானங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்குகிறது. விழிப்புணர்ச்சி தேவை. உங்களை பொறுத்தவரையிலும் ஈஸ்வர வழிபாடு மிக மிக சிறப்பு. இந்த 2ஆம் இடத்துல, அதாவது 3ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். துர்கையை வழிபாடு பண்ணலாம். மற்றபடி பெருமாளை சேவியுங்கள், சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.